வணக்கம், நான் தேவா.
எண்ணங்களை குறைக்க பயிற்சி அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள்லேருந்து கொஞ்சம் அதை அடையாளப்படுத்துறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நீங்கள் எந்த விஷயத்தோட ரொம்ப அடையாளப்படுத்தி வச்சுருக்கீங்களோ அதோடைய சிந்தனையை நீங்கள் நிறுத்தவே முடியாது. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உங்களுடைய நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னே இருக்கட்டுமே, அந்த தொழில் அப்படிங்கிறது அந்த தொழிலில் வரக்கூடிய சின்ன விஷயங்கள் கூட உங்களுடைய நிறை குறையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களால் அந்த சிந்தனைகளை குறைக்கவே முடியாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல சேல்ஸ் நடந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, எதுவுமே நடக்கலைன்னா நீங்கள் வருத்தப்படுவீங்க. இல்லை அதில் ஒரு சின்ன முன்னேற்றம் இருந்தால் ஏதோ நீங்கள் நினச்சி சாதித்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஒரு அட்டாச்மெண்ட் இருந்தால் நம்மளால் அதை சார்ந்த எண்ணங்களை குறைக்கவே முடியாது. அப்புறம் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் இங்கே தான் விஷயமே இருக்குது. இப்போ இந்த செயல்களை நீங்கள் எவ்வளவு துல்லியமாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் இதை கையாள முடியும். நீங்கள் செய்கிற இந்த தொழிலை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு பார்த்து பாருங்கள். ஒரு மூணாவது மனிதராக இருந்து பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு மற்றவங்க நிறைய பிரச்சனையோடு வருவாங்க, நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட குறைகள் இருக்குன்னு பேசுவாங்க, கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து ஈஸியாக சொல்யூஷன் சொல்லுவோம். காரணம் என்னென்னா, கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்க்குறதுனால நமக்கு எல்லாமே தெளிவாக தெரியுது. அவங்களுக்கு இதுதான் பிரச்சனை, இவங்களுக்கு இது புரியாமல் இருக்குது அப்படின்னு. அது அவங்களுக்கு புரியாமல் இருக்கிறதுக்கு காரணமே அவங்க அந்த விஷயத்தோட அந்த செயலோட அட்டாச்சாக இருக்கிறது தான். இப்படி அட்டாச்சாக இருக்கிற வரைக்கும் உங்கள் சிந்தனையை நீங்கள் குறைக்கவே முடியாது. நீங்கள் என்ன பயிற்சி பண்ணாலும் சரி, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து தியானம் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், இது எல்லாமே உங்களை வந்து ஒரு டிஸ்டன்ஸ் உருவாக்குறதுக்கு தான். இப்போ நீங்கள் தியானம் பண்ணும்போது இது நடக்கும். உங்களுக்கும் உங்களுடைய சிந்தனைகளுக்கும் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் வரும். தியானம் வந்து ஒரு சிறந்த பயிற்சியாக இருந்தாலும் அதை விட பெட்டராக நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, எப்போவுமே டெய்லி நைட்டு தூங்க போகும்போது உங்கள் செயல்பாடு அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் தூரமாக வச்சு பாருங்கள். இன்றைக்கி என்ன நடந்தது அதில் உங்களை உள்ளே வச்சுக்காதீங்க. அதில் உங்கள் நிறை குறைகளை உங்களோட விஷயமா பர்சனலாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்கள். இதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பு எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரியும். எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கன்ஃபியூஸும் ஆக மாட்டீங்க, அதிக சிந்தனைக்கும் போக மாட்டீங்க. இன்னும் சொல்லப்போனால் வளர்ச்சிங்கிறது நடக்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, நேற்று இருந்ததை விட இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ஸோ நாளைக்கு நடந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அதிக சிந்தனைங்க வராது. ஆனால் அட்டாச்சாக இருக்கும்போது உங்களால் சிந்தனையை நிறுத்த முடியாது. ஐயோ, இப்போ இவ்வளோ தானே வந்திருக்கு, அடுத்து அந்த இடத்துக்கு போகணுன்னா நாளைக்கு இவ்வளவு நடக்கணுமே, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான தாட் பேட்டர்ன் வந்து உருவாகும், தாட்ஸ் வந்து உருவாகும். இதுக்கெல்லாம் காரணமே அடையாளப்படுத்திக்கிறது தான். அதாவது அட்டாச்மெண்ட்டுங்கிறது தான் ஓவர் திங்கிங்க்கு முக்கியமான காரணம். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயத்தை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.